கொத்தமல்லி போட்டோம்ல, அதை பாருங்க வளர்ந்துச்சு. இந்த இந்த பாருங்க, இப்போ இலை வந்துச்சு நல்லா. ரம்புட்டான் பெருசாயிட்டே வருது. இங்க பாருங்க.
இந்த மரம் வந்து கூந்தல் பனை, கித்துள் மரம்னு சொல்லுவாங்க இங்கே. இதுலேருந்து இந்த பானி காய்ச்சி கருப்பட்டியெல்லாம் செய்வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட கூந்தல் பாருங்கள் எப்படி தொங்குது பூ. இந்த கூந்தல் மாதிரி தொங்குறதுனால தான் இதுக்கு இந்த பேர் கூந்தல் பனை.
வெத்தலை கொடி நல்லா வந்துச்சு. இந்த நல்லா ஏற்றி விட்டுருக்குறோம் கொடி.
டிசம்பர் பூ நிறைய பூத்து இருக்குது, கீழெல்லாம் கொட்டி கிடக்குது பாருங்கள்.
டிசம்பர் பூ கீழெல்லாம் எவ்வளோ கொட்டி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க எவ்வளோ பூ. டிசம்பர் பூ, டிசம்பர் பூக்கள்
இந்த கொடி வந்து ஜாதி மல்லி கொடி, வாசனையாக இருக்கும். சில பேருக்கு இந்த மல்லி பிடிக்காது, காஞ்சா ஒரு மாதிரி சாணி நாற்றம் அடிக்குதுன்னு.
நல்லா வாசனை, நல்ல வாசனை.
ஆனால் வாசனையாக இருக்குது பாருங்கள். இது காட்டு மல்லி, நல்லா வாசனையாக இருக்கும் இதுவும்.
எறும்பு இருக்குது, மூக்கில் வச்சா மூக்கில் போயிடும்.
இப்போது ஆடி மாதம் காற்றடிக்குது, வாழை மரம்லாம் சாயுது. அதனால் அதுக்கு கவட்டை வைக்க போகிறோம். இப்போ வந்து வாழைக்காய் தார் தள்ளி இருக்குதுல்ல, அது அப்படியே தொங்கிடுச்சு கீழே காற்றுல.
நான் காற்றுல மரம் சாயுது.
இப்போ ஒரு பெரிய கம்பு கவட்டை வச்சு அதை நிறுத்த போகிறோம் அப்படியே.
இந்த முத்துல பண்ணு
இல்லைனா கீழே விழுந்து வேஸ்ட்டாக போயிடும். நல்லா காற்றடிக்குது இப்போ தோட்டத்தில். எல்லா மரமும் காஞ்சி இலைலாம் அப்படியே கொட்டும். இப்போ பாருங்கள் எவ்வளோ பெரிய தடி கம்பு இப்படி நிமித்தி வச்சிட்டோன்னா எவ்வளோ காற்றடிச்சாலும் ஒன்றுமே ஆகாது.
நல்லா ஸ்ட்ராங்காக
இந்த வாழைத்தார் வெட்டுற வரைக்கும் நமக்கு இது தேவைப்படும்.
காற்று சாயுது.
ஃபுல்லாக காடு. நம்ம இப்போ இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு திரும்ப காய்கறி போட போகிறோம்.
கொத்தமல்லி, இஞ்சி, கத்திரிக்காய் இருக்குது, அதை மட்டும் விட்டுட்டு சுத்தம் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஜம்புக்காய் காற்றடிக்குதுல எல்லாம் கொட்டுது, மரத்துலேருந்து கொட்டிடுச்சு. வாத்தும் கோழிக்கும் நல்ல சந்தோஷம், சாப்பிட்றாங்க நல்லா. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இப்போ நான் காட்டுற பூ எந்த மரத்து பூன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.